சயின்ஸில் நோய்கள் டாப்பிக்லேருந்து அடிக்கடி கொஸ்டின் இருக்கும். நோய்களும் அதை ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களும் பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. 9ஆம் வகுப்பு அறிவியலில் 22வது பாடம் நுண்ணுயிர்களின் உலகம் அப்படிங்கிறதுல காற்று மூலம் பரவும் நோய்கள்லேருந்து நீர் மூலம் அப்படி வரிசையாக கொடுத்துருப்பாங்க. முதல்ல நம்ம கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா ஃபிலேரியா கொடுத்துருக்காங்க. ஃபிலேரியா அப்படிங்கிறது யானைக்கால் நோயை தான் நம்ம அப்படி சொல்கிறோம். அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு புழு இருக்கும். அந்த புழுவை நிணநீர் மண்டலத்தில் காணப்படக்கூடிய அந்த புழுவை கியூலக்ஸ் அப்படிங்கிற கொசு கடிக்கிறது மூலமாக இந்த வியாதி வந்து கடத்தப்படுது. இதோடைய அறிகுறின்னு பார்க்கும்போது நிணநீர் சுரப்பிகள் வீக்கமடைதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க நிணநீர் சுரப்பிகள் வீக்கமடைதல். அடுத்து பொன்னுக்கு வீங்கி. பொன்னுக்கு வீங்கி அப்படிங்கிறது கண்ண உமிழ்நீர் சுரப்பிகள் வந்து பெரிதாகுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே மேலெண்ண சுரப்பிகள் வீக்கம் ஏற்படுதல்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஒன்று தான். ஸோ பொன்னுக்கு வீங்கி அப்படின்னா அந்த மேலெண்ண சுரப்பி வீங்கிறது தான் பொன்னுக்கு வீங்கி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து டெங்கு. டெங்கு வந்து ரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கையை குறைவுபடுத்தும். அதான் டெங்குடைய அறிகுறி முதல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து கடைசியாக எய்ட்ஸ் மீதி இருக்கிறது என்ன, உடலில் தடைக்காப்பு மண்டலம் பலவீனம் அடைதல்னு கொடுத்துருக்காங்க. எய்ட்ஸோட மிக முக்கியமானது என்ன அப்படின்னா நோய் எதிர்ப்பு திறனை குறைக்கும். ஏற்கனவே இங்கே காக்கக்கூடிய அந்த ரத்த வெள்ளை அணுக்கள் அல்லது லிம்போசைட்டுகளை தாக்கி உடலை பலவீனம் செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும், நோய் காப்பு மண்டலத்தை உடைக்கும். அதுதான் எய்ட்ஸோட வேலை. ஸோ அப்போ ஆப்ஷன் பி 2 4 1 3ங்கிறத விட ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் 2025 பிப்ரவரி நடந்த எக்ஸாமில் கேட்டது. பொது அறிவியலில் மனித நோய்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த கேள்விகள்.